பேசிதாகணும் ஒரு 10 நிமிஷமா. இங்க இருக்கிறதுல பல பேருக்கு இந்த நாமம் சொல்றதுல ஒரு தயக்கம் இருக்கு. நாம யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் அப்படிதான் பேர் வச்சிருக்கோம். எஸ்பெஷலி ஷாய்க்கு அந்த ஒரு தயக்கம் இருக்கு. இதை போய் யார் சொல்லிட்டு இருப்பாங்க, ஏதோ நாங்க அபிஷேகம் பண்றோம், பாத பூஜை பண்றோம், அது போதாதா அப்படின்னு சாய்க்கு இருக்கு. இந்த நாமம் சொல்றதோட சிறப்பை நம்ம பல்வேறு சத்சங்கங்கள்ல பலவிதமா சொல்லியிருக்கோம்ல. அப்ப சாயினுடைய புரிதலுக்காக இன்னைக்கு நம்ம ஒரு நாமத்தினுடைய விஷயத்தை, அது நாமம் சொல்றதுடைய பலனை நம்ம சொல்லுவோம். சாய்க்கு சொல்றது மூலமா எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதை ராமாயண காலம் முடிஞ்ச உடனே ஆவுன்னா இவர் ராமாயணத்துக்கு போயிடுறாரு, ஆவுன்னா மகாபாரதத்துக்கு போயிடுறாரு. பெரிய சோதனையில இருக்கு இவரோட, அப்படிதானே சாய்? ராமாயண காலம் முடிந்ததும் பகவான் ராமபிரான் அப்போ ராமரோடைய இருந்த எல்லாரையும் அவர் என்ன செய்யணும்? எல்லாரும் என்ன செய்யணும்? ராமாயண காலம் முடிய போது ராமர் வைகுண்டத்துக்கு போய் ஆகணும். அப்ப அவர் என்ன செய்ய முடியும்? எல்லாரும் வைகுண்டத்துக்கு அழைச்சிட்டு போக வேண்டியதான். யாரெல்லாம் ராமர் கூட பரிசுத்தமா இருந்தாங்களோ, யாரெல்லாம் ராமருக்கு பரிபூரணமான பணிகளை செய்தாங்களோ, எல்லாரையும் வைகுண்டத்துக்கு கூட்டிட்டு போறதா ஒரு அவதாரத்தினுடைய கடமையா இருக்க முடியும். பகவான் யோகி ராம்சுரத்குமார் நிச்சயமா நம்மளை வைகுண்டத்துக்கு தான் கூட்டிட்டு போவார். அது அவரே பிராமிஸ் பண்ணிட்டார். எப்படி? யார் ஒருத்தங்க என்னுடைய நாமத்தை விடாமல் ஜபித்து என்னுடைய திருவடிகளுக்கு விடாமல் பணிவிடைகள் செய்து எனது நினைவாகவே இருப்பார்களே ஆனால் அவருடைய இறுதி மூச்சு விடும்போது நானே வந்து கைப்பிடித்து அழைத்து செல்வேன்னு சொல்லியிருக்காரு. நம்ம பல்வேறு சத்சங்களை சொல்லியிருக்கோம். ராமபிரானும் இதே போல ராமாயண காலத்துல அங்க இருந்த எல்லா ஜனங்களையும் வாங்க எல்லாரும் வைகுண்டத்துக்கு போலாம், வாங்க வாங்க, we join with us, we are going to Vaikuntham அப்படின்னு சொல்லி இன்வைட் பண்றார். அப்ப எல்லாரும் உற்சாகமா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி கத்திட்டு ராமர் கூட புறப்படுறாங்க. இப்படி பாக்குறாரு, ஒரு ஆளை காணோம். என்னையா அந்த ஆள்லாம் முக்கியமா வரணும், அந்த ஆளை காணோமே, இந்த ஆள் எங்க போய் தொலைஞ்சான் அப்படின்னு பாக்கச்சுல ஆஞ்சநேயர் ஒரு இடத்துல அப்படி உட்கார்ந்துருக்காரு. ராமர் கேட்டார், என்ன ஆஞ்சநேயா, வைகுண்டத்துக்கு எல்லாரும் சந்தோஷமா கிளம்பிட்டு இருக்காங்க, நீ வரலையா, கிளம்பு அப்படின்னா உடனே ஆஞ்சநேயர் சொன்னாரு, பிரபு நான் வைகுண்டத்துக்கு வரல, நானு உங்க கூட வைகுண்டத்துக்கு நான் வரல, நானு இங்கேயே தான் நான் இருக்க போறேன் அப்படின்னு ஆஞ்சநேயர் சொன்னார். எல்லாருக்கும் ஆச்சரியமா போச்சு, யாராவது வைகுண்டத்துக்கு வரலன்னு சொல்லுவாங்களா? வைகுண்டம் எப்படி இருக்கும்? எல்லாம் வல்ல ஏக பரம்பொருள் ஸ்ரீ ராமபிரான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லோரும் அங்கதானே இருப்பாங்க. அவங்களுடைய திருவடிகள்ல அவங்களுடைய நிழல்ல இருக்கிறதுக்கு யாரு கொடுத்து வைக்கும்?
எல்லாரும் இலவசமா அவர் கூட்டிட்டு போறேங்கிறார். எத்தனை பிறப்புகள் எடுத்தாலும் எத்தனை புண்ணியங்கள் செய்தாலும் போக முடியுமா நமக்கு? ஆனா இந்த பரம்பொருள் நம்மளை கூட்டிட்டு போறேன்னு சொல்றாரு, இந்த கிறுக்கு போய் வரமாட்டேன்னு சொல்றானே அப்படி எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கு. இப்ப ராமர் கேட்டார், ஆஞ்சநேயா ஏன் நீ வைகுண்டத்துக்கு வரலன்னு சொல்ற அப்படின்னு கேட்டார். ஆஞ்சநேயர் கேட்டாரு, பிரபு வைகுண்டத்துல ராமநாமம் பாடுவாங்களா? ராமாயணம் ஜபிப்பாங்களா? ராமாயணம் போதிப்பாங்களா? இல்ல ராமநாமத்தை விடாம பஜனை பண்ணுவாங்களா? கிடையாது. வைகுண்டத்துல அந்த வேலை கிடையாது. அப்போ இந்த பூலோகத்துலதான் ராமநாமத்தை பாட முடியும், ராமாயணத்தை கேட்க முடியும், ராமாயணத்தை உபதேசம் பண்ண முடியும், ராமனுடைய பேரையே சொல்லிட்டு இருக்க முடியும். சாய்ராம்ங்கிற பேர்லயோ ராமன்கிற பேர்லயோ நம்ம ராமத்துடைய பேரை சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். ஆனா வைகுண்டத்துக்கு ஒன்ஸ் வந்துட்டோம்னா நீங்க வேற வேற அவதாரங்கள் எடுத்து போயிருவீங்க. அப்புறம் ராம நாமத்தை என்னால பாட முடியாது. அதனால நான் அங்க வரல, நீர் வேணா போவோம், நான் இங்கே இருந்து ராம நாமத்தை பாட போறேன்னு ஆஞ்சநேயர் சொன்னார். நீ நல்லா கேட்டுக்கோ, இப்ப நீ புரிஞ்சுக்க, உனக்கு ராமன் முக்கியமா ராம நாமம் முக்கியமான்னு புரிஞ்சுக்க. உனக்கு ராமன் முக்கியமா இல்ல ராமனுடைய நாமம் முக்கியமான்னு புரிஞ்சுக்கணும். பல்வேறு சத்சங்கங்களை நம்மளே சொல்லியிருக்கோம், ராமனை விட பகவானை விட ராம நாமம் உயர்ந்தது. அதனால ராம நாமத்தை நாம சத்தமா பாடணும். ராமநாமங்கிறது என்னது? இங்க பாடுற மூணு நாமமுமே ராமநாமம் தான். இங்க பாடுற நாம சொல்ற மூணு நாமமும் ராமநாமம் தான். அதனால நீங்க ராமநாமத்தை விடாம பாடணும். எல்லா ராமநாமம் பாடப்படக்கூடிய இடங்களிலும், எல்லா ராமாயணம் உபதேசம் செய்யக்கூடிய இடங்களிலும், எல்லா ராமநாமத்தை பஜனையாக பாடக்கூடிய இடங்களிலும் முன்னாடி ஒரு இருக்கை புனிதமாக போட்டு வச்சிருப்பாங்க. தனியா யாரும் உட்காராம. யாருக்கு? ஆஞ்சநேயர். நம்முடைய ராமாயணமும் நம்முடைய வேதங்களும் சொல்லுது, ராமநாமம் எங்கெல்லாம் பாடப்படுதோ, ராமநாமம் எங்கெல்லாம் உச்சரிக்கப்படுதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேய மூர்த்தி வந்து உட்கார்ந்திருப்பார். அதுதான் அவர் இங்கே இருக்காரு. அதனால்தான் சிரஞ்சீவின்னு பட்டத்தை சீதா பிராட்டி கூட என்னைக்குமே அவருக்கு சாவல, இங்கே உட்கார்ந்திருப்போம் ராமநாமத்தை பாடிட்டு. அப்போ இந்த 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 யூனிவர்சல்ல இருந்து ஒரு சவுண்டை கிரகிச்சிருக்காங்க. இந்த யூனிவர்சலுக்கு ஒரு சவுண்ட் இருக்கு, இந்த யூனிவர்சல்ல ஒரு சவுண்ட் கேக்குது. இந்த யூனிவர்சல் இருக்குல்ல, 9 கோள்கள், சூரியன், சந்திரன், சூரியன்ல இருந்து ஒரு சவுண்ட் வருது தனியா. இதெல்லாம் ஆராய்ச்சியாளர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சூரியன்ல இருந்து ஒரு சவுண்ட் வருது. அந்த சவுண்டு ரா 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 அதான் வந்துட்டு இருக்கு. இது விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க, நான் சொல்லல. அப்போ இப்போ ஏன் நிறைய இடங்கள்ல ஆஞ்சநேயருக்குன்னு இருக்கை போடப்படல? இப்ப ஏன் ஆஞ்சநேயருக்குன்னு இருக்கை போடல? நாம இங்க இந்த நவீன காலத்துல ஆஞ்சநேயர் ராம நாமத்தை கேட்கறதுக்காக எங்க வந்திருப்பாரு? எங்க வந்திருப்பாரு? இப்ப நீங்க எல்லாம் என் முன்னாடி உட்கார்ந்துருக்கீங்க, நீங்க எல்லாம் கொஞ்சம் தூரத்துல உட்கார்ந்துருக்கீங்க. அங்க வரைக்கும் சுப்புலட்சுமி அவங்க பொண்ணு வரைக்கும் அங்க இருக்காங்க, இங்க இந்த பொண்ணு இருக்கு, அங்கெல்லாம் பின்னாடி வரைக்கும் உட்கார்ந்துருக்கீங்க. ஆஞ்சநேயருக்கு உட்கார்ந்துருப்பாரு இந்த நவீன காலத்துல? இந்த மைக்ல இருப்பார், இந்த மைக்ல இருப்பார். முதல்ல கேட்கறது நானா தான் இருக்கணும். இதை கேட்டு உங்களுக்கு எல்லோருக்கும் கொண்டு செல்வது நானாகத்தான் இருக்கணுங்கிறார் ஆஞ்சநேயர். இந்த முதல்ல இந்த பிள்ளையாண்டா வாயிலிருந்து கேட்கறது நானா தான் இருக்கணும். ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா. ஆஞ்சநேயர் அப்படி குளிர்ந்து போயிடுவார். ஆஹா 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 ஆஹா. அது அப்படியே முதல்ல கேட்டு இங்க இருந்து உங்களுக்கு அங்க தருவார் அவர். அப்ப அந்த ராம நாமத்தின் மகத்துவத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்திலே நான் சொல்வேன், எல்லாத்தையும் விட உயர்ந்தது நாமம் தான். அதனால தான் பகவான் யோகி ராம்சுரத்குமார் நாமத்தை பிச்சையா போடு, நாமத்தை பிச்சையா போடு, நாமத்தை மட்டும் எனக்கு பிச்சையா போடுன்னு கெஞ்சிட்டு போறார். ஒரு அவதார மூர்த்தியே நாமத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காருன்னா நாம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும். என்ன வான்மதி? வான்மதி வான்மதி தூது செல்லு, அப்படி தூது போற. சரி, சந்தோஷம். எல்லாம் பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய கருணையால் எல்லா ஆசீர்வாதம் தான், எதுவும் உங்க பிழை இல்லை, எல்லா ஆசீர்வாதம். ஆனா இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில நாம சில விஷயங்களை சரியாக கடைபிடிக்கணும். நான் திருப்பி திருப்பி அதை ஞாபகப்படுத்த விரும்புறேன். இந்த ஒன்றை சொல்லி முடிச்சுக்கிறேன். நாம இங்க வரச்சே அந்த செருப்புகளை எல்லாம் சரியாக அந்த ஸ்டாண்ட்ல எடுத்து வச்சு கையை அங்க கழுவிட்டு இங்க வரணும். ஒண்ணு, சேர்களை எப்பவுமே கரெக்டா போடணும். நிறைய ஆன்மீக சென்டர்கள்ல கரெக்டா உட்கார்ந்து வச்சுப்பாங்க, வரிசையா கரெக்ட். ஏன் அப்படி இருக்கணும்? இந்த வாஸ்து வாஸ்துன்னு சொல்றாங்கல்ல, இவங்க வீட்டுக்காரர் வாஸ்து வாஸ்து எல்லாமே வாஸ்து தான். வாஸ்து மீன்ஸ் அது ஒண்ணும் இல்லை, எல்லாமே பஞ்சபூதங்களுடைய அமைப்பு தான். பஞ்சபூதங்கள்ங்கிறது ஒரு கணத்துல இங்க இருக்கணும்னா எல்லாமே ஒரு ஒழுங்குபடி இருக்கணும். ஒண்ணு அங்கிட்டு, ஒண்ணு இங்கிட்டு, ஒண்ணு அங்கிட்டு அப்படி இருக்கக்கூடாது. இப்ப நேற்று அந்த பிறந்தநாள் விழாவில் உள்ள ஒரு வீடியோ பாத்தீங்கன்னா, ஒரு அம்மா சேரை இங்கிட்டு இழுத்து போட்டு நடுவில் உட்காந்துருக்கு. அது அந்த வீடியோ நீங்க பார்க்கச்சுலே ஒரு ஒழுங்கீனம் தெரியும் கிளியரா. இந்த ஒரு வீடியோவை எத்தனை பேர் பார்ப்பாங்க? இப்ப நம்ம ஃபேஸ்புக்ல போட்ட ஒரு வீடியோவை, ஃபேஸ்புக்ல போட்ட ஒரு வீடியோவை 68,000 பேர் பார்த்திருக்காங்க. 68,000 பேர்.
அதை 4200 பேர் லைக் பண்ணிருக்காங்க, ஃபேஸ்புக்ல போட்ட ஒரு வீடியோ. அப்ப இப்படி உலகம் முழுக்க நீங்க பாடுற நாமத்தை, இந்த வீடியோவை, உங்களை எல்லாரும் பாக்குறாங்க. அப்ப அந்த வீடியோ அப்படி பாக்குறச்ச, என்ன அழகா இருக்கு, பாடுறது அழகா இருக்கு. இப்போ நேற்று நிறைய கமெண்ட்ஸ் நிறைய பேர் போடுறாங்க, அப்படி இப்படி நம்மளை புகழ்ந்து போடுறாங்க. ஆனா அது எல்லாத்துலயும் ஒரு ஒழுங்கு. இப்ப கூட பாரு, அந்த பாப்பாவுக்கு பின்னாடி ஒரு சேர் எப்படி கிடக்கு பாரு. அப்போ ஒரு வீடியோ நம்ம போடச்சுல, நாம கரெக்டா போடச்சுல, இந்த கடமை எல்லாருக்கும் இருக்கு. சேர்களை கரெக்டா போட்டு உட்கார்ந்து இருக்கிறது, அதை வரிசையா போட்டு உட்கார்ந்து இருக்கிறது, எல்லாரும் ஒரு டிசிப்ளின்டா உட்கார்ந்து இருக்கிறது. அங்கிருந்து பாரு பாப்பா, சேர் கரெக்டா இருக்கா பாரு, உன் கண்ணுக்கு தெரியுதா பாரு, அப்படி கரெக்டா போட்டு உட்கார்ந்து இருக்கிறது, ஒரு டிசிப்ளின்டா உட்கார்ந்து இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இது என்ன செய்யும்னா நம்முடைய மேன்மை உயர்த்தும், மேன்மை உயர்த்தும். இந்த நாமத்தினுடைய சக்தி உங்களுக்கு எளிதாக வந்து கிடைக்கும். எல்லாத்துலயும் ஒரு ஒழுக்கம், எல்லாத்துலயும் ஒரு டிசிப்ளின், எல்லாத்துலயும் ஒரு கரெக்ஷன். இதைத்தான் பகவான் யோகி ராம்சுரத்குமார் சொல்வார். அவர் அந்த மடத்துல உட்கார்ந்து சொல்றச்சே எல்லாரும் கரெக்டா உட்கார்ந்துருப்பாங்க, டிசிப்ளின். ஒருத்தர் அங்கிட்டு ஒருத்தர் இங்கிட்டு அப்படின்னு உட்காரக்கூடாது. நான் அதுக்காக தான் உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் போட்டு நான் சேர் போடுவேன். நான் மற்றவங்கள போல கடகடன்னு சேர் எடுத்து அரை மணி நேரம் நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இந்த சேர் போடுறதுக்கே நான் தான் போடுவேன் இந்த சேரை. அரை மணி நேரம் ஒரு ஆள் இப்படி எழும்பி போனா இவ்வளவு இடம் வேணும், அங்கிட்டு அப்படி போனா இவ்வளவு இடம் வேணும், நான் எல்லாம் யோசித்து கரெக்டா போட்டு ஒரு டைல்ஸ் பார்டர் பிடிச்சி அப்படியே போட்டிருப்பேன். அப்ப நீங்களும் அதை கரெக்டா போட்டு அமர்ந்தா இந்த இடத்துல ஒரு தெய்வீகத்தன்மை இருக்கும். அப்ப அந்த வீடியோ பார்க்க அந்த ஒரு அம்மா மட்டும் அப்படி இழுத்து போட்டிருக்கு. ஆனா முதல்ல அந்த அவருடைய கணவர் பார்த்தார், அந்த அம்மா பார்த்தார், சேர் அப்படி இழுத்து போடுறதுல பையன் அவருக்கு தெரியும் உங்களோட ஒழுக்கம். அந்த அம்மா புதுசா வந்ததுனால அது கவனிக்கவே இல்லை, மாப்பிள்ளை ஏற்கனவே மதிக்கிறது இல்லை, அதனால அது போல சேர் போட அந்த ஆளை கவனிக்கவே இல்லை, அந்த அம்மா உட்கார்ந்துருக்கு. ஆனா இதுல என்னன்னா, இதை நான் சொல்றதை விட இங்க நிக்கிற நீங்க செய்யணும். நீங்க போய் அம்மா கொஞ்சம் எழும்பி அந்த சேரை கரெக்டா போட்டு உட்காரு அப்படி சொன்னா அது தவறா போகாது. அப்ப உங்க எல்லாருக்குமே இந்த பொறுப்பு இருக்கு, சேரை கரெக்டா போடுங்க, கரெக்ட். ஏன்னா இப்போ இங்க நான் சொல்ல உங்களுக்கு அது கஷ்டமா தெரியும். ஆனா நீங்க ஒரு ஈஷா யோகா சென்டர்ல போய் பாருங்க, இல்ல ஒரு RSS மீட்டிங்ல போய் பாருங்க. நானே ஒரு RSS மீட்டிங்ல பேச போயிருந்தேன். டிசிப்ளினா சேர் போட்டு உட்காந்து கரெக்டா உட்காந்து கரெக்டா உட்காந்து அந்த பை ஆர்டரா டைமுக்கு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகும், டைமுக்கு ப்ரோக்ராம் முடியும், எல்லாமே ஒரு டிசிப்ளின் இருக்கும். இந்த மாதிரி டிசிப்ளின்ட் ஓரியன்ட் ஆர்கனைசேஷன் மட்டும்தான் வளரும், வளர்ச்சி பெறும். மற்ற எந்த ஆர்கனைசேஷனும் வளர்ச்சி பெறாது. உங்க இஷ்டத்துக்கு நீங்க பண்ணுங்க, நான் என் இஷ்டத்துக்கு பண்றேன்னு இருந்தா அந்த ஆர்கனைசேஷன் வளரவே செய்யாது, அது கீழே தான் போயிட்டே இருக்கும். அதனால ஒரு அமைப்புன்னா ஒரு கட்டுப்பாடு, ஒரு நாகரிகம், ஒரு பண்பாடு எல்லாமே இருக்கணும். பாரத தேசத்தினுடைய வலிமை அதுதான், பண்பாடு, நாகரிகம், டிசிப்ளின், இதுதான் நம்முடைய பண்பாடு. அதனால உங்க வீட்டுல நீங்க எப்படி வேணாலும் இருக்கலாம். இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குழுக்குள்ள வந்துட்டீங்கன்னா everything should be in order, எல்லாமே கரெக்டா பர்ஃபெக்டா இருக்கும். இது உங்களுக்கும் பொறுப்பு, நீங்களும் இதை கரெக்டா கவனிச்சு இனிமேல் கடைபிடிக்கணும். சரிதானே? அப்ப ராம நாமத்தினுடைய மகிமை எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குங்களா இப்போ? ரைட், சரிதானே? இந்த 10 நிமிஷம் சத்சங்கத்தோட நீங்க அடுத்த அபிஷேகத்துக்கு போயிடும், அப்படிதானே?